வணக்கம், நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நாம் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலா பார்க்கலாம். ஒருத்தர் வந்து மிஸ்டர் சுரேஷ் கிறிஸ்து இருக்காரு. நம்மளே வந்து பாத்தீங்கன்னா EOW உடைய அட்ரஸ், அப்புறம் நீங்க எப்படி அந்த லெட்டர் எழுதணும், ஒண்ணும் கிடையாது. யதார்த்தமா உங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய அந்த விஷயத்த நீங்க அப்படியே ஒரு பெடிஷனா எழுதி, வீட்டுல 2-3 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா 2-3 பேருக்கு சேர்த்து ஒரு பெடிஷனா எழுதாம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெடிஷனா எழுதி நீங்க வந்து அந்த EOW உடைய ஆபீஸுக்கு அந்த அட்ரஸ் இருக்கு, யாராவது வேணும்னு வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க. நான் என்ன பண்றேன், உங்களுக்கு வந்து அந்த இது போடுறேன், அது வந்து அந்த EOW முகவரி உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க போயிட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்க தாராளமா வந்து Complaint கொடுக்கணும்னு நினைக்கிறோம் கொடுத்துக்கலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நான் ஆன்லைன்ல எப்படி வந்து Complaint கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு மட்டும் கிடையாது, இது வந்து நீங்க எதுக்கு வேணா யூஸ் பண்ணலாம். இப்போ ஆனா இதெல்லாம் ரொம்ப லேட் ஆகும் நம்ம ப்ராசஸ் போறதுக்கு. ஏன்னா நம்ம வந்து தமிழ்நாடு லேட் ஆகும் மீன்ஸ் இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் கம்ப்ளைண்ட்டுன்னு போட்டீங்க அப்படின்னா ஒரு வெப்சைட் வருது பாத்தீங்களா. இந்த வெப்சைட்டுக்குள்ள போனீங்க அப்படின்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு இந்த சைட் ஓப்பன் ஆயிரும். இது தமிழ்நாட்டினுடைய ஹெட் குவார்டர் காவல், அதுக்கு அங்க போகும். அங்க போய் அங்கிருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த எஸ்பி ஆபீஸ்க்கு அனுப்புவாங்க. எஸ்பி ஆபீஸ்ல இருந்து நம்ம இருக்கக்கூடிய, நீங்க இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குன்னு ஒரு டிஎஸ்பி ஆபீஸ் இருக்கும். அந்த டிஎஸ்பி ஆபீஸுக்கு போகும். அங்க இருந்து லோக்கல் ஸ்டேஷனுக்கு போகும். இது மாதிரி வந்து ப்ராசஸ் நடக்கும். இப்ப நீங்க போறது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும் அப்படின்னா இதுல வந்து நீங்க எப்படி கொடுக்கும்போது அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கூட உங்களுக்கு வந்து லோக்கல் ஸ்டேஷன் வழியா தான் போடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து இதுல Complaint, நான் ஒரு Complaint பண்ணியிருக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து திட்டன் பண்ணாங்க இல்லைங்களா, அதுல வந்து அது இந்த Complaint இதுல ஆன்லைன்லயே Complaint பண்ணிட்டு லோக்கல் ஸ்டேஷன்லயும் போய் நான் ஆல்ரெடி Complaint கொடுத்துருக்கேன். இப்போ இதுல வந்து நேம் இருக்கு பாத்தீங்களா. இப்போ நேம் வந்து நீங்க உங்க நேம் இங்க டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு உங்க மொபைல் நம்பர் உங்கள் மொபைல் நம்பரை வந்து ஆக்சுவலாக எங்கள் மொபைல் நம்பர் வந்து காமிக்கக்கூடாதுன்னு நம்ம வந்து இது சொல்லுது. நம்மளுடைய யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பரை காமிக்கக்கூடாதுன்னு சொல்லுது. இது எனக்கு வந்து இங்கே பிளர் பண்ண தெரியல. நான் என்ன பண்ணுறேன், உள்ளே போகிறதுக்கு வழியும் கிடையாது. நான் மொபைல் நம்பர் காமிச்சேன்னா எனக்கு இது மாதிரியான நம்பர்லாம் காமிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அதுதான் நமக்கு வந்து வயலேஷன் மெயில் வருது, நீங்கள் வந்து கான்டாக்ட் நம்பர் காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். நான் போட்டு பார்க்குறேன். இங்கே போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த செக்யூர் கோடை அடிக்கணும். சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஓடிபி வரும். ஓடிபி எனக்கு வந்துருச்சு. அந்த ஓடிபியை நான் அங்கே போடுறேன். 14145677 BUW9NNL. இங்கே உள்ளே போயிடுச்சு பாருங்க. இப்போ உள்ளே போயிடுச்சு பார்த்தீங்கன்னா இங்கே ரிஜிஸ்டர் Complaint அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குதுங்களா. இந்த ரிஜிஸ்டர் Complaint இங்கே போயிட்டு நீங்கள் எது மாதிரியான Complaint கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து செலக்ட் சப்ஜெக்ட் இருக்கு பாருங்க. இதில் பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பர்சன் மிஸ்ஸிங், நபர் காணவில்லை, அப்புறம் வாகனம் திருட்டு, அப்புறம் செல்போன் மிஸ்ஸிங், அப்புறம் திஃப்ட், செல்போன் காணவில்லை திருட்டு போச்சு, அப்புறம் ஜுவல் ஸ்நாச்சிங், நகை திருடிட்டாங்க, அப்புறம் கைப்பை பறிப்பு, பிற பொருள் திருட்டு, அடுத்தது திருட்டு பொருள் வாங்குதல். இவர் வந்து திருட்டு பொருளை வாங்குறாரு அப்படின்னு தெரிஞ்சா நீங்க அவங்க மேல கூட Complaint கொடுக்கலாம். அடுத்தது ஆவணம் காணவில்லை, ஏதாவது நம்ம டாக்குமெண்ட் வச்சிருந்தோம் அந்த ஆவணம் காணாம போச்சு. அடுத்தது இங்க பாருங்க, ஏமாற்றுதல், பண நில மோசடி. இங்க வருது பாத்தீங்களா, ஏமாற்றுதல், பண நில மோசடி. நம்ம போய் இதுல வந்து இப்ப நமக்கு வந்து பண நில மோசடி, அதாவது பண மோசடி தான் நம்ம பண்ணது. அப்ப இதுல வந்து சீட்டிங் இருக்கு பாத்தீங்களா, சீட்டிங் போட்டிருக்கோம் பாத்தீங்களா. ஸோ நீங்க ஏமாற்றுதல், பண நில மோசடி, இந்த மூணுமே ஒரே சப்ஜெக்ட்குள்ள போகும். இதை நீங்க செலக்ட் பண்ணிடலாம். அடுத்தது வந்து கள்ள நோட்டு நாணயம் தயாரித்தல், கொலை செய்தல், அப்புறம் ஆள் கடத்தல், சட்டவிரோதமாக அடைத்து வைத்தல், அப்புறம் அடித்தல், காயம் ஏற்படுத்துதல், சொத்தை அழித்தல், வாய் தகராறு செய்தல், மிரட்டல். பாருங்க, வாய் தகராறு செய்தல், மிரட்டல், அப்புறம் மிரட்டி பணம், நகை, பொருள் பறித்தல், பொது தொல்லை செய்தல், பெண்களை கேலி செய்தல், திருமண சம்பந்தமான குற்றங்கள், அப்புறம் கற்பழித்தல். இது இவ்வளவு இருக்கு பாத்தீங்களா. இதுல வந்து நாம இதுல போலாம் அப்படின்னா நம்ம வந்து ஏமாற்றுதல் பண நில மோசடி அதுக்குள்ள போயிட்டு நம்ம உள்ள போறோம். உள்ள போனோம் அப்படின்னா இப்போ என்னுடைய பேர் வந்துச்சு பாருங்க, Vijay HireththikRன்னு வந்துச்சுங்களா. நான் வந்து ஜெண்டர் மேலு, என்னுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து நான் இங்கே கொடுத்துக்கிறேன். உங்க டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய சரியான முகவரியை இங்க டைப் இடுங்க, இங்க பதிவிடுங்க. டேட் ஆஃப் இங்க வந்து அக்ரன்ஷன் இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு என்ன அந்த சீட்டிங்கிறது எப்போ நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட் உங்களுக்கு வந்து myv3ல உறுப்பினராக இருப்பீங்க இல்லையா, அந்த டேட்டில் வச்சிருப்பீங்க இல்லையா, அதை போடுங்க. இங்க உங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி போடுங்க. அப்புறம் இங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200 டெக்ஸ்ட்ல, அதாவது 200 கேரக்டர்ல வந்து இதனுடைய சப்ஜெக்ட் நம்ம கொடுக்கணும். பிளேஸ் ஆஃப் அக்யூரன்ஸ், இது வந்து எங்க நடந்துச்சு அப்படிங்கிறத கொடுக்கணும். இப்போ நீங்க உங்க ஊர்ல இருக்கீங்க அப்படின்னா உங்க ஊரு, அந்த இந்த முகவரியே கூட போடலாம். உங்களுக்கு ப்ரெசன்ட் அட்ரஸ் இருக்குங்களா, முகவரியை போடலாம். நீங்க வந்து இப்போ நம்ம ஆன்லைன்ல தான் அதில் வந்து ஆப்பில் தான் நம்ம இதாக இருக்கோம் அப்படின்னா அந்த ஆப்பில் நீங்கள் உங்கள் அட்ரஸே போட்டுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்கொயரி வரும்போது பேசிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 2000 லெட்ரு வரைக்கும், 2000 கேரக்டர் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், டைப் பண்ணலாம். டைப் பண்ணிட்டு அப்புறம் வாண்ட் டு அட்டாச், ஏதாவது ஃபைல் அட்டாச் பண்ணணுமான்னு கேட்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் ஏதாவது ஒரு ஃபைல் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, 500 KB தான் நீங்கள் வந்து அந்த ஃபைலுடைய சைஸ் இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து மொபைலில் இன்னைக்கு எல்லாரும் மொபைல் ஸ்கேனர் வந்து யூஸ் பண்ணுறாங்க, அந்த PDF scanner use பண்ணுறாங்க இல்லையா. சரி, நீங்கள் ஒரு பெட்டிஷனை வந்து ஒரு A4 ஷீட்டில் கையில் எழுதிக்கலாம். இல்லை உங்களுக்கு டைப்ரைட்டிங் தெரியும் அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ நீங்கள் வந்து டைப் பண்ணி அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். நிறைய ஃபைலெல்லாம் நீங்கள் ஏற்ற முடியாது, ஏன்னா 500 KB தான் இது கொடுக்க முடியும். ஃபைல் நல்லா சைஸ் ரெடியூஸ் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஆப் உடைய ஸ்க்ரீன்ஷாட்டு அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த PDF ஸ்கேனர்லேயே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு 2 பக்கம் 3 பக்கம் ஒரு 4 பக்கம் ஒரு மாதிரி சைஸ் கம்மியாக இருக்கணும். என்ன வேணா இருக்கலாம். இங்கே வந்து 500 KB தான் இருக்கணும். அந்த KB files வர மாதிரி இங்கே வந்து நீங்கள் எஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபைல் வந்து அப்லோடு கேட்கும். நீங்கள் வந்து சூஸ் ஃபைல்குள்ளே போனீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு சூஸ் ஃபைல் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அந்த ஃபைல் எங்கே வச்சிருக்கீங்களோ அதை போய் நீங்கள் மொபைல்லே வச்சு கூட இதை பண்ணலாம். மொபைல் வச்சு மொபைல் வந்து அட்டாச் பண்ணி விட்டுட்டு அப்லோடு கொடுத்துட்டு இங்கே செக்யூரிட்டி கோட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கோடை மறுபடியும் இது பண்ணி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே ரிஜிஸ்டர் ஆகிடும். ஸோ ரிஜிஸ்டர் ஆகி உங்களுக்கு உடனே என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கம்ப்ளைண்ட் மெயில் வந்து நீங்கள் பதிவு பண்ணதுக்கு உங்களுக்கு இம்மிடியட்டாக ஒரு அங்கிருந்து ஒரு மெயில் வந்துடும்.
அந்த மெயிலுடைய உங்களுக்கு அந்த பதிவு எண்ணு வந்து இமீடியட்டா ஜென்ரேட் ஆகி வந்துடும். அந்த பதிவு எண்ணை நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க. இப்போ பதிவு பண்ணிட்டீங்களா, என்ன பண்றீங்க அப்படின்னா, இப்போ நீங்க எழுதி அதை வந்து இமேஜா எடுத்து இமேஜ் தான் கொண்டு போய் இதுல வந்து அப்லோட் பண்ணீங்க, PDF upload பண்ணீங்க. அந்த இமேஜ் என்ன பண்றீங்க அப்படின்னா, சரி அந்த எழுதின பெட்டிஷன் என்ன பண்றீங்கன்னா, உங்க லோக்கல் நீங்க என்ன பண்ணலாம், லோக்கல் ஸ்டேஷன்ல போய் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த EOW உங்களோட அட்ரஸ் நான் ஒன்று வாட்ஸ்அப் கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப்ல இருக்கக்கூடிய அந்த முகவரிக்கு நீங்க போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் போஸ்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர்டு தபால், நீங்க வந்து ஸ்பீடு போஸ்ட்லாம் போடக்கூடாது, ரிஜிஸ்டர்டு போஸ்ட் போடணும். ரிஜிஸ்டர்டு போஸ்ட் போட்டீங்கன்னா அந்த போஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணி அங்க உங்களுக்கு ஒரு ரிஜிஸ்டர் வந்து ஒரு நம்பர் கொடுப்பாங்க, அங்கேயே ஒரு ஸ்லிப்பு கொடுப்பாங்க. அது போக உங்க மொபைல் நம்பருக்கும் உங்களுக்கு வந்து அந்த லிங்க் நீங்க அனுப்புன அந்த தபாலுடைய இப்ப அந்த தபால் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ட்ராக் பண்ணலாம். இப்ப வந்து லோக்கல் போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து அது இப்போ அடுத்து இங்க போயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு ட்ராக் எல்லாம் காமிப்பாங்க. நீங்க வந்து எந்த இடத்துக்கு அனுப்பணும்னு நினைக்கிறீங்களோ அங்க போய் அது சென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற வரைக்குமே நீங்க ட்ராக் பண்ணலாம். அது இருக்கக்கூடிய ஐடி கிடியெல்லாம் நீங்க வந்து பத்திரமா எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த தப்பால அங்க கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஊர்ஜிதம் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் அதே EOW-க்கு நான் இது மாதிரி ஒரு பெட்டிஷன் வந்து உங்களுக்கு ஏற்கனவே அமைச்சிருக்கேன், அதோடைய நகல் இதில் இணைச்சிருக்கேன். இந்த பெட்டிஷன் சம்பந்தமா நீங்க ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கீங்களாங்கிற தகவல் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தகவலுமே வரலங்கிற பட்சத்துல நீங்க அது ஒரு பெட்டிஷனை அனுப்பலாம். ரெண்டாவதா இது வந்து RTO மாதிரி RTE மாதிரி உடனே போயிட்டு அந்த RTக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு இல்லைங்க உங்க பெட்டிஷனுக்கு வந்து ஒரு நாங்க ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம், இது ப்ராசஸ்ல இருக்கு, விசாரணையில இருக்குன்னு உங்களுக்கு ஏதாவது என்ன பண்ணுவாங்க, அங்க இருந்து தகவல் கொடுப்பாங்க. இது வந்து நீங்க உட்கார்ந்த இடத்துலயே பண்றது. இப்ப ஆன்லைன்ல காமிச்சதும் உட்கார்ந்த இடத்துலயே பண்றது. நீங்க EOW-க்கு நான் முகவரி உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றேன். ஏன்னா இந்த வீடியோவுடைய ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நான் அதை போட்டு பின் பண்ணிடுறேன். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோல போயிட்டே கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்க வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்தே பண்ணக்கூடிய விஷயம், ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இன்னொன்னு, உங்களுடைய மாவட்ட அந்த டிஸ்ட்ரிக்ட் SP office இருக்கும் இல்லைங்களா, அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகத்துக்கு போய் அங்க வந்து டிபார்ட்மெண்டா இருப்பாங்க. நீங்க வந்து எஸ்பியை சந்திச்சு நீங்க கொடுக்கலாம். இது வந்து EOW-க்கு போகும். EOW உடைய அலுவலகமும் நீங்க அங்க இருக்கு, அங்க போய் கூட என்ன பண்ணலாம், நேரடியாக கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்க போய் டிராவல் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் நீங்க வந்து இந்த ரிஜிஸ்டர் தபால் அனுப்புறதுங்கிறது நீங்க உட்கார்ந்து இருந்த இடத்துலயே பண்ணக்கூடிய விஷயம் இதுதான். ஸோ இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக நீங்க தேவை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணிக்கலாம், நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே.
அதாவதுங்க இந்த மாதிரி ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சவங்க கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 30-40க்கு மேல ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. myv3 நிறுவனத்தின் MD சிறைக்கு சென்ற அப்புறம் மேலும் எத்தனை பேர் Complaint ஃபைல் செய்திருக்கிறார்கள் என்று தெரியுமா அப்படின்னு சொல்லி வினோத் கேட்டிருக்காரு. ஸோ இப்போ ரீசெண்டாக உள்ள தகவல் என்னன்னா, இது மாதிரி EOW-க்கு ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமா அனுப்பிச்சவங்க நிறைய பேர் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ஒரு 40 மேல வந்து அனுப்பிச்சதா எங்களுக்கு தெரிஞ்சது. அங்கங்க அனுப்புறவங்க தகவல் சொல்லாதவங்க யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு தெரியல, ஆனா அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. ஓகே, நமக்கு வந்து வீடியோ லென்த்தா போயிட்டு இருக்கு, போதும். நம்ம வந்து மறுபடியும் இன்னொரு டாபிக்ல பேசலாம். எல்லாருக்கும் இந்த நேரத்துல லைவ்ல இணைந்து என்னுடைய லைவ்ல வந்து நீங்க கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம நிறைய பேசலாம். நான் அடுத்தது உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.